உதறிட்டு
அப்பா அம்மா யாரு? அப்பா அம்மா சொல்ற பேச்சை கேட்டு வீட்டுல எங்க போன? ஆடினதானே? உண்மையை சொல்லு. எனக்கு நல்லா தெரியுது, ஆடினதானே? அப்பா அம்மா என்ன சொல்ற, இருந்தா வீட்டுல இருந்துடணும். ஆம்பளை பையன் ஆட்டுன்னு சொல்லுவாங்க. வீட்டுல இருந்தா என்ன செய்யணும்? நீ எங்கேயோ ஓடி இருக்கிற, புரியுதா? அது இப்போ ஓடிடுச்சு, உன்னை விட்டு குடிச்சது போயிடுச்சு, சரியா? ஏசு ரத்தம் செய்யும்.
கோயிலுக்கு போவோம் வாரம் வாரம்.
இவன் எங்கேயோ ஆடி இருக்கிறான், அதான் ஆடுது, ஆடி இருக்குது உள்ள போயிடுச்சு, அதெல்லாம் சரியாயிடும். நீங்க நல்ல பிள்ளைக்கு நல்லா ஏசு ரத்தம் செய்ய சொல்லி ஜெபம் பண்ணிட்டே இருங்க. ஒன்னாவது கீழ்ப்படியணும். கீழ்ப்படியாத பிள்ளை உருப்படாது, சரியா?
ஆண்டவர் நம்புங்கய்யா. நாங்களாம் ஒரு பெரிய
வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற. நாலு நாளாயிற்று நாறும் என்றார், நம்பிக்கை விடாதே அவன் பிழைப்பான் என்றார். நாலு நாளாயிற்று நாறும் என்றார், நம்பிக்கை விடாதே அவன் பிழைப்பான் என்றார். கவலைப்பட்டார் இயேசு கண்ணீர் விட்டார், மரித்தவன் உடனே வேலை செய்தார். கவலைப்பட்டார் இயேசு கண்ணீர் விட்டார், மரித்தவன் உயிர்த்தே எழச் செய்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற. நாலு நாளாயிற்று நாறும் என்றார், நம்பிக்கை விடாதே அவன் பிழைப்பான் என்றார். நாலு நாளாயிற்று நாறும் என்றார், நம்பிக்கை விடாதே அவன் பிழைப்பான் என்றார். கவலைப்பட்டார் இயேசு கண்ணீர் விட்டார், மரித்தவன் உயிர்த்தே எழச் செய்தார். கவலைப்பட்டார் இயேசு கண்ணீர் விட்டார், மரித்தவன் உயிர்த்தே எழச் செய்தார். வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற. வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவரே வருவீர் இயேசு வண்டை இளைப்பாற.
ஆமென், ஆமென்.
ஐயா இயேசு உங்களை நேசிக்கிறார்.
Amen.
அம்மா, இயேசு உங்களை நேசிக்கிறார். அவர் ஒருவரே மெய்யான தேவன் ஐயா. ஐயா, நீங்க இயேசுவை நேசிச்சு பாருங்க ஐயா. இந்த பூமியில எவ்வளவோ போலியான அன்பு உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கும். இயேசுனுடைய அன்பு பரிசுத்தமான அன்பு. அந்த அன்பு போலியான அன்பு கிடையாது ஐயா. அம்மா, நல்லா காது கொடுத்து கேளுங்க ஐயா, நல்லா காது கொடுத்து கேளுங்க. இயேசுவை நேசிங்க. இயேசுவை நேசிச்சால் அவர் உங்களை நேசிப்பார். அவர் நீங்க தேடலனா கூட உங்களை தேடி வருகிற தெய்வம் தான் இயேசு. அவர் மனுஷன் அல்ல, அவர் தெய்வம். இயேசு ஒரு ரட்சகர். உங்கள் பாவங்களை சுமந்து தீர்த்த ரட்சகர். உங்கள் பாவங்களை உங்களை விட்டு நீக்க வந்த பரிசுத்தர். உங்களை பரிசுத்தமாக வாழ கற்றுக் கொடுக்கிற தகப்பன் தான் அவர், பரிசுத்த பிதா. நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்திலே வரான் என்று சொன்ன தேவன் ஐயா. இயேசுவை நேசிங்க ஐயா. அம்மா, இயேசுவை நேசிங்கம்மா. இயேசுவை தேடுங்க. இயேசு ஒருவரே மெய்யான தேவன். அவரை தேடி நீங்க சர்ச்சுக்கு போங்க. ஆலயம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. எங்க போற கால்களை திருப்பி ஆலயத்துக்கு கொண்டு செல்லுங்க. அவர் ஒருவரே ரட்சகர். உங்களை நேசிக்கிற தகப்பன், உங்களுக்கு தாயின் தகப்பனுமா இருந்து உங்களுக்கு உதவி செய்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து. அவர் உனக்காக சிலுவை சுமந்தார், உனக்காக தன்னையே பலியாக்கினார், உனக்காக ரத்தத்தை தன்னுடைய சிலுவையிலே அவர் சுமந்து தீர்த்தார். உன் வியாதியெல்லாம் அவர் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார். உன் வியாதியை போக்குகிற தெய்வம் தான் இயேசு. உன் வியாதி உனக்குள்ளாய் இருந்து படாத பாடு உன்னை படுத்திக் கொண்டிருக்கிறதா? நீ இயேசுவை தேடிப்பார். இயேசு ஒருவரே தெய்வம். இயேசு ஒருவரே ரட்சகர். அவர் ஒருவரே மெய்யான தேவன். அவர் அல்லாத ஒரு தெய்வம் கிடையாது. நீ இயேசுவை தேடினால் அவர் உன்னை காப்பாற்றுவார். உன் வழிகளை எல்லாம் செவ்வைப்படுத்துவார். கரடு முரடான பாதைகளை எல்லாம் செவ்வைப்படுத்துவார். பரிசுத்தமான பாதைகளை உனக்கு காண்பித்து கொடுப்பார். அவரை நீ நேசி, உன் உள்ளத்தை இயேசுவுக்கு நீ கொடுத்துப்பார். அப்பொழுது நீ ரட்சிக்கப்படுவாய். இயேசுவுக்கு நீ கொடுத்துப்பார், அப்பொழுது நீ பரிசுத்தமாக்கப்படுவாய். உன் பாவங்கள் கழுவப்படும். உன்னை விட்டு பரிசுத்தம் இல்லாதவையெல்லாம் உன்னை விட்டு நீக்கப்படும். தேவன் உன்னை ரட்சிப்பார். ஐயா, அம்மா, நல்லா காது கொடுத்து கேளம்மா. உன் வியாதியை சுகமாக்குற தெய்வம் இயேசு. உன்னை பாவத்திலிருந்து விடுதலை செய்கிற தெய்வம் இயேசு. உன்னை பரிசுத்தமாக்குகிற தெய்வம் இயேசு. உன்னை நேசிக்கிற தெய்வம் இயேசு. உன்னை நேசிக்கிற தெய்வம் இயேசு. அவருடைய அன்பு உண்மையான அன்பு. அவருடைய அன்பை நீ தேடுமா. அவருடைய அன்பை நீ தேடினால் நீ நல்லபடியா வாழுவ. உன் வாழ்க்கை செழிக்கும். உன் வாழ்க்கை இன்பமாய் மாறும். நரகத்துக்குள்ளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் அம்மா. ஐயா, நல்லா கேளு. நீ இயேசுவை நேசித்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கை செழிப்பாய் மாறும். உன் வாழ்க்கை செழிப்பாய் மாற்றுகிற தெய்வம் இயேசு. அவர் அல்லாத ஒரு ரட்சகர் இந்த பூமியில இல்லை. அவரை போல உனக்கு யாரும் உயிரை கொடுக்க முடியாது. உசிரை கொடுத்த தெய்வம் இயேசு. உனக்காக யாரையா உசிரை கொடுப்பா? ஆனால் இயேசு கிறிஸ்து உசிரையே கொடுத்தார். நாங்க இவ்வளவு தூரம் கத்துறோமே, அது ஏன் தெரியுமா? அந்த அன்பை ருசித்ததினால். நீயும் அந்த அன்பை ருசிக்க வேண்டுமா?
உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படிக்கு அவர் உன்னோட கூட இருப்பார் அம்மா. நீ போகும்போதும் வரும்பொழுதும் உன்னோட காத்து கொண்டிருப்பார். உன் வழிகளை எல்லாம் செவ்வைப்படுத்துவார். உன் நோய்களை சுகமாக்குவார். உன் கவலையெல்லாம் போக்குவார்.
ஆமென். ஆமென்.
உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
ஆமென். ஆமென்.
நீ துக்கத்தோடு இருக்கிறாயா? இயேசுவிடத்திலே சொல்லிப்பார். நீ மனுஷனிடத்திலே சொன்னா உனக்கு விடிவு காலம் பிறக்காது. ஆனா இயேசுவிடத்திலே சொன்னா உனக்கு சந்தோஷம் வந்து சேரும்.
ஆமென்.
உன் துக்கத்தை சந்தோஷமா மாற்றுகிற தெய்வம் இயேசு.
ஆமென்.
உன்னை பரிசுத்தப்படுத்துகிற தெய்வம் இயேசு. உன் கனவை எல்லாம் நீ கொண்டு போய் இயேசுவிடத்திலே சொல்லிப்பார்.
ஆமென்.
அது ஞானமானதா இருந்தால், அது நியாயமானதா இருந்தால் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பார்.
ஆமென்.
என் வாழ்க்கையில நான் இப்படிலாம் வர வேண்டும் என்று கனவு கண்டு கொண்டிருந்தேனே, ஆனா என் வாழ்க்கை இப்படி சீரழிஞ்சு போயிட்டேன் என்று அழுது கொண்டிருக்கிறாயா? நீ இனி அழுது கொண்டிராய், நீ இனி அழுது கொண்டிராய். உன் கண்ணீரை துடைப்பார், உன் காயங்களை ஆற்றுவார், உன்னை தேற்றுவார். உன்னை மகிமைப்படுத்துகிற தேவன் தான் இயேசு.
ஆமென்.
உன்னை உயர்த்துகிற தேவன் தான் இயேசு.
ஆமென்.
இப்பொழுது இருக்கிற நிலைமையை பார்க்கிலும் உனக்கு நல்ல நிலைமையை கொடுக்கிற தெய்வம் இயேசம்மா. பாவத்தை கழுவுகிற தெய்வம் இயேசம்மா. இயேசுவை நேசி, இயேசுவை நேசி, இயேசுவை விசுவாசி, இயேசுவை நேசி. அவர் ஒருவரே தெய்வம் அம்மா.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென்.
நன்றி ராஜா. ஸ்தோத்திரம்பா. ஸ்தோத்திரம். Thanks and praise the Lord. God is great.